ஹாய் வியூவர்ஸ், நம்ம வந்து ஆ வந்து கற்றுப்போம். வந்து ஆ அறிவோம். அல்லி, அம்மா, அப் அப்பளம், அன்னம். ஆ அறிவோம். ஆடு, ஆப்பம், ஆறு, ஆலமரம். ஈ அறிவோம். இஞ்சி, இலை, இட்லி, இளநீர். ஈ அறிவோம். ஈசல், ஈ, ஈச்சமரம். ஸோ த்ரீ லைன் நோட் புக்கில் வந்து நம்ம எழுதுங்க வந்து அம்மா, அல்லி, அப்பளம், அன்னம், ஆடு, ஆப்பம், ஆறு, ஆலமரம். ரெண்டு வாட்டி எழுதுங்க வந்து ரெண்டு இல்லை மூணு தடவை எழுதி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து படத்தில் இருக்கும் உரிய எழுத்துக்களிடம் வண்ணமிடுவோம். இங்கே வந்து கலர் போடுங்க. அதுக்கப்புறமா வந்து என்னதுன்றது இது வந்து அல்லிப்பூ, அதுக்கப்புறமா வந்து ஆடு. ஸோ இது போல் வந்து கலர்ன்றது வந்து பென்சிலையே நீங்கள் வந்து ஷேட் கொடுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து இதுக்கு வந்து கலர் பென்சில் கொடுங்க வந்து பிங்க் அண்டு எல்லோ. அதுக்கப்புறமா வந்து எழுத்தை உரிய படத்தோடு இணைப்போம். இங்கே இருக்கிற எழுத்து இருக்கிற படத்தை வந்து இது பாருங்கள், அணில் ஆ. நெக்ஸ்ட் வந்து ஆ அன்னாசி ஆ. அதுக்கப்புறமா வந்து அம்மி ஆ. நெக்ஸ்ட் வந்து ஆல வர வேர்டு வந்து ஆந்தை, ஆலமரம், ஆமை. நெக்ஸ்ட் வந்து அன்னமிட் சாரி வண்ணமிட்டு முழு முழுமையோக்குவோ மு முழுமைவே வண்ணமிட்டு முழுமையோக்குவேன். இங்கே வந்து அ ஆ அப்படின்ற எழுத்துக்களை வந்து நீங்கள் வந்து கலர் வந்து வண்ணமிடுங்கள். இது வந்து அ ஆ எழுத்துக்களை எப்படி எழுதுறதுன்றது பாருங்கள் வந்து. அதுக்கப்புறமா எழுதி பார்ப்பேன் அன்றது வந்து இங்கே வந்து காற்றில் எழுதுங்க, மண்ணில் எழுதுங்க, அதுக்கப்புறமா வந்து தண்ணீரில் நீரில் எழுதி பாருங்க. அ ஆன்ற எழுத்தை வந்து எழுதி பாருங்க. நெக்ஸ்ட் வந்து நிரப்புவேன். இங்கே இருக்கிற எழுத்துக்களை வந்து சரியாக நிரப்புங்க. ஆமை, அப்பளம், ஆலமரம், அணில். அதுக்கப்புறமா வந்து ஈச்ச மரத்துக்கு வந்து கலர் போடுங்க வந்து. நெக்ஸ்ட் வந்து இது வந்து இலை, ஈக்கு வந்து கலர் போடுங்க. நெக்ஸ்ட் எழுத்து உரிய படத்தோடு இணைப்போம். இங்கே பாருங்கள், ஈ இளநீர், இட்டலி, இலை. அதுக்கப்புறமா வந்து ஈ ஈச்ச மரம், ஈச் ஈசல், ஈ. அதுக்கப்புறமா வந்து வண்ணமிட்டு முழுமையாக்குவேன். இங்கே பாருங்கள் வந்து இ ஈ அப்படின்றது எழுத்தை வந்து உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் போடலாம். இ ஈ எழுத்தை வந்து எப்படி எழுதுறதுன்றது இங்கே பாட்டிருக்குங்க. மு முறை அறி அறிவோம். நெக்ஸ்ட்டு வந்து எழுத்திய எழுதி பார்ப்போம். இங்கே வந்து காற்றில் எழுதி பாருங்கள், மண்ணில் எழுதி பாருங்கள், நீரில் எழுதி பாருங்கள். நம்ம ஏற்கனவே வந்து இ ஈயில் வர வேர்ட்ஸை வந்து தெரிஞ்சிருக்கோம் வந்து. இ அறிவோம், இஞ்சி, இலை, இட்டலி, இளநீர்.
ஈ அறிவோம். ஈசல், ஈ, ஈட்டி, ஈச்சமரம். அ ஆ என்ற எழுத்து எழுதுங்க. நிரப்புவேன். இங்கே வந்து ஆமை, அப்பளம், ஆலமரம், அணில். இது வந்து நிரப்பி இங்கே வந்து ஃபில் இன் த பிளாங்க்ஸை பண்ணுங்க. எழுதி பழகுவேன். இங்கே பாருங்கள், இ ஈ எழுத்தை வந்து அது மேலேயே எழுதி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நிரப்புவேன். இளநீர், ஈச்சமரம், இறகு, ஈசல். நெக்ஸ்ட் வந்து இங்கே அணில், அணிலை வந்து கலர் போடுங்க. அதுக்கப்புறமா வந்து வரைவோம். இது போல் இங்கே இருக்கிற பொம்மை கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே வரைஞ்சிட்டு அதை பேர் எழுதலாமா? ஸோ மொ பேர் எழுதினாலும் எழுதுங்க, இல்லை வந்து அதை பொம்மையை வந்து வரைந்து வரைஞ்சிருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒன்று வந்து அணில், அதுக்கப்புறமா வந்து ஆலமரம், இலை, ஈட்டி. ஸோ இது போல் வந்து அழகாக வந்து வரையுங்க, வரைஞ்சி வண்ணமிடுங்க. இ ஈ வந்து எழுத்துக்களை எழுதி பார்ப்பேன். நெக்ஸ்ட் வந்து நிரப்புவேன். இளநீர், ஈச்சமரம், இறகு, ஈசல். இது போல் எழுதி பாருங்க. நெக்ஸ்ட் எழுத்துக்குரிய அடையா அடை அடை வழி காட்டுவேன். இங்கே பாருங்க, அடைய வழி காட்டுவேன். இங்கே வந்து இந்த எழுத்துக்களை இருக்கிறது என்ன கொடுத்துருக்காங்க? இஞ்சி கொடுத்துருக்காங்க, ஈசல் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறமா வந்து ஆந்தை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அன்னம் அன்னப்பறவை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன எழுத்து, அதுக்கு வந்து வழியை வந்து காட்டுங்க. நெக்ஸ்ட்டு படத்திற்கு உரிய எழுத்துக்கு வண்ணமிட்டு வண்ணமிடுவேன், எழுதுவேன். இங்கே பாருங்கள், ஆ ஈ, நெக்ஸ்ட் வந்து ஆ சாரி இ ஆ என்ற எழுத்தை வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து வண்ணமிடுங்க.